உங்களின் கணவர் உங்களுக்கு தெரியாமல் சின்ன வீடு கட்டிக் கொண்டிருக்கிறார்களா அல்லது கள்ளக்காதல் செய்து கொண்டிருக்கிறார்களா என்று தெரிந்து கொள்ள இந்த ஏழு அறிகுறிகள் இருக்கிறதா என்று பாருங்கள். இந்த ஏழு அறிகுறிகளில் இரண்டு அல்லது மூன்று அறிகுறிகள் உங்களின் கணவர்களிடம் தென்பட்டால் தயவு செய்து அவர்களிடம் சண்டை போட்டுக் கொள்ளாதீர்கள். ஆனால் இந்த ஏழு அறிகுறிகளும் உங்களின் கணவர்களிடம் காணப்பட்டால் ஜாக்கிரதையாக இருக்கவும். ஒன்று, உங்களின் கணவர் முன்பை விட அதிக நேரம் மொபைலை பயன்படுத்துவார்கள். அப்படி பயன்படுத்தும் வேளைகளில் உங்களின் கணவர்களிடம் தன்னை கவனிக்காமல் நீங்கள் மொபைலில் அப்படி என்னத்தான் பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்று கேட்டால் அதற்கு கரெக்டான பதிலை கூறாமல் முன்னுக்கு பின் முரண்களான பதில்களை கூறுவார்கள். அதேபோல் அந்த பதில்களை கூறும்போது அவர்களின் முகத்தில் உற்று பார்த்தால் ஒரு விதமான வெறுப்புடனும் லேசான தடுமாற்றத்துடனும் உங்களின் முகத்தில் பார்க்காமலும் பதில்களை கூறுவார்கள். இரண்டாவதாக, அவர்களின் மொபைல் போனை உங்களின் பார்வையிலிருந்தும் உங்களிடமிருந்தும் மாற்றி வைப்பதற்கு முயற்சிப்பார்கள். அதாவது எப்பவும் போனை சார்ஜ் வைக்கும் இடத்தில் வைக்காமல் வேறு இடத்தில் வைப்பது, மொபைலை சைலண்டில் போடுவது, அதனால் அதில் வரும் மெசேஜின் நோட்டிபிகேஷன்ஸை தப்பித்தவறி மனைவி பார்த்து விடுவாளோ என்ற பயத்திலும், அடிக்கடி சின்ன வீட்டின் முதலாளியம்மா மொபைலில் கூப்பிடுவதை மனைவி தப்பித்தவறி பார்த்துவிடக்கூடாதென்ற அச்சத்திலும் போனை மனைவியின் பார்வையிலிருந்து மாற்றி வைப்பார்கள். மூன்றாவதாக, நீங்கள் சாப்பிட்டுக் கொண்டிருக்கும் போதோ அல்லது அறைகளில் இருக்கும் போதோ போன் வந்தால் உடனே அங்கிருந்து எழுந்து வேறு இடத்தில் சென்று.